ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Harmony secret episode சிக்ஸில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமா? லாஸ்ட்டாக என்ன பார்த்துருப்போம்னா, ஐரீனோட அப்பா ரொம்பவே கோவமா ஐரீன் கிட்ட பேசுறதுக்காக வந்திருப்பாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன இருக்குது, இன்னுமே ரொம்ப கோவப்பட்டு கத்திட்டு இருப்பாங்க. என்னோட கேள்விக்கு நீ பதில் சொல்லு, இல்லைன்னா நான் உங்ககிட்ட ரொம்பவே கடுமையா நடந்துப்பேன். நீ இப்போ பதில் சொல்ல போறியா இல்லையா, உங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன நடக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஐரீனுமே ரொம்பவே யோசிச்சுட்டு, நான் அவ கூட பழகுறதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் எதுக்காக அவ கூட இருக்கிறேன், நான் எதுக்காக அவ கூட பழகுறேன் அப்படின்னா எல்லாமே உங்களோட ஆசைக்காகத்தான், நீங்க சொல்றதை செய்யறதுக்காகத்தான் நான் அவ கூட பழகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க அப்பாவுக்கு புரியல. நீ என்ன சொல்ல வர்ற, நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்கவும், நீங்க தானே அப்பா சொன்னீங்க, நம்ம ஆப்போசிட் கேங்கு என்ன பண்றாங்க, அவங்க இந்த ப்ராஜெக்டுக்கு இந்த ஏலத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. ஸோ அதுக்காகத்தான் நான் மேவின் கூட பேசுறேன் பழகுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவங்க அப்பாவும், உண்மையாவா நீ சொல்ற ரீசனை நான் நம்பலாமா, நீ அந்த காரணத்துக்காகத்தான் நீ அவ கூட பழகிட்டு இருக்கியா அப்படின்னா ஓகே நல்லதுதான் அப்படின்னு சொல்றாங்க. நான் உன்னோட பிளானை நம்புறேன், இதுல கண்டிப்பா நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லவும் அதுக்கு ஐரின் சொல்றாங்க, இதுல கண்டிப்பா நம்ம தான் ஜெயிப்போம், ஆனா இதுல எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அப்பா, சரி சொல்லு, அது என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்கவும், இந்த ஏலத்துல நம்ம வின் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நீங்க என்னோட விஷயத்துல தலையிடக்கூடாது, இதுக்கு நீங்க ஓகேவான்னு சொல்லி அவங்க அப்பா கிட்டேயே கேக்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பாவுமே சரி, இதை வின் பண்ணதுக்கு அப்புறம் இதை ஜெயிச்சதுக்கு அப்புறம் உன்னோட விஷயத்துலயும் சரி உன்னோட பிசினஸ் விஷயத்துல எதுலையுமே நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. இந்த விஷயம் எல்லாமே மேவினோட பிஏவுக்குமே தெரியும், நடக்கிறது என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும்ல. ஸோ அவங்களுமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஐரின் கிட்ட போயிட்டு பேசுறாங்க, என்னால் உங்களுக்கு பர்சனலாக எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ண முடியல, ஆனால் என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் அதை உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவேன், நான் உங்களுக்காக என்ன வேணா செய்வேன் அப்படின்னுட்டு ஐரின் கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ஐரின்னு, எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரி சீரியல்ல வர்ற மாதிரி எல்லாம் என்கிட்ட டைலாக் பேசணும்னுலாம் அவசியம் கிடையாது, நீ எனக்காக என்ன பண்ணுவ அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஸோ நீ சொல்ல வேணான்னு சொல்லி அவங்க பிஏ கிட்டையுமே சொல்றாங்க. இப்போ அவங்க பிஏ இது நடக்கிற பிரச்சனையும் பார்த்துட்டு இதுல நம்ம லவ் எங்க சக்சஸ் ஆக போகுது அப்படின்னு அவங்களோட ஐடி, ப்ரொஃபைல், அவங்களோட பிக்சர் எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதை பார்த்துட்டு ஐரின், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஃபோனில் அப்படி என்னத்தை தான் பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நான் வந்து வீடு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. வீடா? இப்ப இருக்கிற வீடு உனக்கு பிடிக்கலையா? நீ எதுக்காக வேற வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல அது எனக்கு பிடிச்சிருக்குதான் அப்படின்னு யோசிக்காங்க. இதுக்கு பின்னாடி ஐரினோட அப்பா தான் இருப்பாங்க. உன்னோட ஃபேமிலியை நான் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவேன், நீ இப்ப இருக்கிற இடம் தெரியும்ல. ஸோ அவங்க அந்த மாதிரி சொன்னதும் அவங்க பிஏ வேற ஒரு வீடை தேடிட்டு இருக்கிறாங்க. அது ஐரின் கிட்டையும் சொல்ல முடியாம, இல்ல இப்ப இருக்கிற வீடு ஓகே தான், இதே மாதிரியே எனக்கு இன்னொரு வீடு வேணும், ஸோ நான் அதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அவங்க ஃபோன்லேயே பார்க்கும்போது அதில் ஒரு வீட்டை பார்க்குறாங்க. அந்த வீட்டுக்கு கீழே அந்த வீட்டோட ஓனரோட பேரு ஐரினோட அம்மாவோட பேர் இருக்கு. அதை பார்த்ததும் ஐரின் கிட்ட கொடுக்குறாங்க. இது உங்களோட அம்மாவோட பேர்ல இருக்கு பாத்தீங்களா, ஆனா இப்போ இதே மாதிரி நிறைய பேர் இருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐரின் கிட்டையுமே காமிக்கிறாங்க. அதை ஐரின் பார்த்துட்டு, இல்ல எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இது என்னோட அம்மாவா கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு உடனே அதுல இருக்கிற நம்பருக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி, நான் உங்களோட போஸ்டை பார்த்தேன், இந்த வீடு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் இந்த வீட்டை வந்து பார்க்கலாமா, அதுக்கு நீங்க அலோவ் பண்ணுவீங்களா, நான் வரலாமான்னு சொல்லி ஐரனுமே கேட்குறாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற அந்த லேடியுமே, நீங்க எப்போ வர்றீங்க அதை மட்டும் சொல்லுங்க, எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஐரின் மேவினுக்கு கால் பண்றாங்க. அடுத்த ரெண்டு நாளைக்கு நீ ஃப்ரீயா இருக்கியா அப்படின்னு கேட்கவும் மேவின், ஏன் நீ ஏதாச்சும் புதுசா பிளான் வச்சிருக்கியா சொல்லு, நம்ம அடுத்து எங்க போக போறோம், எனக்கு ரொம்பவே எக்ஸைட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும், நீ ஃப்ரீயா இல்லையா அதை மட்டும் சொல்லுன்னு சொல்லி மேவின் கிட்ட கேட்குறாங்க. மேவினுமே நான் ஃப்ரீயா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேருமே அங்கேருந்து கார்ல கிளம்புறாங்க. ரொம்பவே லாங் ட்ராவல் போல, ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக போகிற இடத்தெல்லாம் அப்படியே ஃபோனில் வீடியோ எடுத்துக்கிட்டு மேவின் ரொம்பவே ஹாப்பியாக ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ மேவின் ஐரின் கிட்ட, இப்போ எதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஐரின், இங்கே நம்ம ஒரு முக்கியமான ஒரு பர்சனை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம், நீ கண்டிப்பாக அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் மேவின் சொல்கிறாங்க, இது ஒரு முக்கியமான பர்சனா, நம்ம ரெண்டு பேரை பற்றி விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருமே, அது உனக்கு பயமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக்சுவலி நான் அதுக்காகத்தான் நான் கூப்பிட்டுட்டே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஹவுஸ் ஓனருக்குமே கால் பண்ணுறாங்க. நான் இப்போ வீட்டுக்கு வந்துட்டேன், இந்த கேட்டு முன்னாடி தான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஓனர்கிட்ட பேசவும் அந்த ஓனர், என்னை மன்னிச்சிருங்க, நான் அர்ஜென்ட்டாக அப்ராடுக்கு போகணும், அதனால் இப்போ என்னால் மீட் பண்ண முடியாது, நீங்கள் இந்த வீட்டை போய் பாருங்க, நான் அதோட கீயை பக்கத்தில் இருக்கிற வாட்ச்மேன் கிட்ட தான் கொடுத்துட்டு போயிருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம மேலே பேசிக்கலாம் அப்படின்னு அவங்களுமே சொல்கிறாங்க. ஐரீனுக்கு இந்த பதிலை கேட்டதும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. தன்னோட அம்மாவாக தான் இருக்கும், அவங்கள நம்ம மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக வந்திருப்பாங்க. நான் அவங்க அப்படி சொன்னதும் ரொம்பவே ஃபேஸ் அப்படியே சோகமாயிரும். அப்போ ஐரீன் மறுபடியும் கேட்பாங்க, நீங்கள் எப்போ திரும்பி வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்குமே அந்த லேடி, அது எனக்கு சரியா தெரியாது, நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த வீடு மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு பர்சனையுமே நான் சூஸ் பண்ணி வைக்கிறேன், அவங்கக்கிட்ட அந்த ஃபுல் அத்தாரிட்டியுமே கொடுக்குறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லவும் ஐரீனுக்கு அதுக்கு மேலே என்னன்னு சொல்ல அப்படின்னு தெரியலை. அம்மா, நான் தான் உங்கள் பொண்ணு, உங்கள் பொண்ணு ஐரீன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பக்கத்துல இருந்து கொஞ்சம் அமைதியாக இருக்குது. அப்போ அந்த லேடி சொல்கிறாங்க, எனக்கு அப்படி ஒரு பொண்ணு கிடையாது, எனக்கு பொண்ணே கிடையாது, வேற யாரோ நினச்சி நீங்கள் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, இந்த வீட்டு விஷயத்த நீங்கள் இதோட விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலையுமே கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. கேட்டதும் ஐரீனுக்கு இன்னுமே கஷ்டமா இருக்கு, ரொம்பவே அழுகுறாங்க. ரொம்ப எதிர்பார்த்துட்டு வந்த ஒரு விஷயம் அம்மாவை பார்க்க போறோம் அப்படின்ட்டு. ஸோ அது இல்லை, அது அவங்க இல்லைன்னு தெரிஞ்சதும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படியே அங்கே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மேவினும் ஐரீனை கூப்பிட்டுட்டு அந்த பீச் ஓரத்துல ரெண்டு பேருமே நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ மேவின் கிட்ட சொல்றாங்க, தான் இங்கே எதுக்காக வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த மேவின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த மாதிரி ஒரு வீடு சேல் ஆகுது அப்படின்னு அந்த போஸ்டரில் பார்த்தேன், அந்த பேரை பார்த்ததும் அது என்னோட அம்மாவாக தான் இருக்கும் அப்படின்னு நான் உண்மையாகவே நினச்சேன். அதுக்காகத்தான் நான் இங்கே உன்னையுமே கூப்பிட்டுட்டு வந்தேன். நீ எங்கள் அம்மாவை மீட் பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா நான் லவ் பண்ணுற ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கணும், என் அம்மா யாருன்னு நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ அது அம்மா இல்லை, யாரோ வேற யாரோ அந்த நேம்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐரின் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேவின் ஐரினோட கையை பிடிச்சிக்கிட்டு, அது உன்னோட அம்மா இல்லை தான், ஆனால் உண்மை என்னன்னா உன்னோட அம்மா இன்னும் எங்கேயோ ஒரு இடத்துல உயிரோட தான் இருக்காங்க. ஆனால் என்ன இப்போ உன்னால் அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியல, பட் ஒரு நாள் பார்க்கலான்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஐரின், இருபது வருஷம் ஆச்சு, எனக்கு தெரியாது எதுக்காக அவங்க வீட்டை விட்டு போனாங்கன்னுட்டு, அதுக்கான ரீசன் என்ன வேணாலும் இருக்கலாம், எல்லாத்தையும் விட்டுட்டு சடனா வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு மேவின் கேட்குறாங்க, அதை பத்தி உனக்கு எதுவுமே தெரியாதா? உன் அப்பா என்ன சொன்னாரு? அவருமே எதுவுமே சொல்லலையான்னு சொல்லி கேட்குறாங்க.
அதுக்கு ஐரின், நான் அவர்கிட்ட கேட்டேன், அவர் எதுவுமே சொல்லலை. அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீ அவளை மறந்துடு அப்படிங்கிறத மட்டும்தான் எனக்கு சொன்னார். ஆனால் நான் சீக்கிரட்டாக நான் ரொம்பவே நம்பினேன். எனக்கு அம்மா இல்லைனாலும் அந்த இடத்த அப்பா நிறைவேற்றுவார் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுவும் அப்படி இல்லை. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த உலகத்தில் எனக்குன்னு யாருமே இல்லை. இந்த லைஃப்பில் நான் மட்டும்தான் இருக்கேன். ஆனால் நான் வெளியில் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக போல்டாக இருக்கிற மாதிரி எல்லார் முன்னாடியும் காட்டிக்கிறதுக்காக முயற்சி பண்ணாலும் நான் உள்ள உள்ள மறைச்சி வச்சுட்டு வெளியில் ஒரு போல்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐரின் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஐரின் பேசுகிறத கேட்குறதுக்கு மேவினுக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, ஃபீல் பண்ணாத, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐரினோட தோல்லையுமே சாஞ்சிக்கிறாங்க. யார் இல்லைன்னா என்ன, இப்போ உன் கூட நான் இருக்கேன் அப்படின்ட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஹோட்டலில் ரெண்டு பேருமே ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அங்கேயே ரெண்டு பேரும் ஒன்றா தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஐரின் எழுந்துக்கிட்டு மேவினோட கையை பிடிச்சிக்கிட்டு அவங்களோட பக்கத்தில் வந்து நெருக்கமாக அவங்களோட தலையில் ஒரு கிஸ் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து எழுந்து போகிறாங்க. அப்போ மேவினோட ஃபோனில் இருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததும் மேவினோட ஃபோனையுமே எடுத்து பார்க்குறாங்க. அதில் பாஸ்வேர்டு இருக்குது. அந்த பாஸ்வேர்டு எப்படி தெரியும் இல்லை? அப்போ அதை நினச்சி பார்க்குறாங்க. மேவின் ஒரு டைம் காரில் இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க. அப்போ பாஸ்வேர்டு போடும்போது போடும்போது ஐரின் பக்கத்தில் இருக்கிறத தெரிஞ்சதும் ஐரினுமே சரி உன்னோட பர்சனல் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து எழுந்து வந்தாலும் அந்த காருக்கு பின்னாடி நின்று மேவின் என்ன பாஸ்வேர்டு போடுறாங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பாங்க. இப்போ அதே பாஸ்வேர்டை போட்டு அவங்க ஃபோனை ஆன் பண்ணுறாங்க. ஆன் பண்ணதும் அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது அந்த ஏலத்துக்கான அமௌண்ட்டு இருபத்தி ஆறு பில்லியன் பாண்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு ஃபோனை அங்கேயே வச்சுட்டு வெளியில் போய் நிற்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் மேவினுமே எழுந்துக்கிறாங்க. அப்போது அவங்க ஃபோனு வெளியில் இருக்கிறத பார்த்ததும் ஒரு சின்ன சந்தேகம் அவங்களுக்குமே வருது. அங்கேருந்து எழுந்து ஐரின் பக்கத்தில் வந்து அவங்கள ஹக் பண்ணிக்கிட்டு அவங்க ஃபோனில் இருந்த ஒரு பிக்சரை காமிக்கிறாங்க. ஐரின் அப்படி தனியாக நிற்கிறத ஒரு ஃபோட்டோவுமே எடுத்து வச்சுருப்பாங்க. இங்கே பாரு, நீ எவ்வளோ ஹாப்பியாக இருக்க, நீ இதுக்கப்புறம் சோகமாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டு அங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஒரு நாள் நம்ம ரெண்டு பேருமே இந்த போட்டியெல்லாம் இல்லாமல் நம்மளுமே சாதாரண மனுஷங்களாக இருக்கும்போது நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில என்ன நடக்குது இதை பற்றியெல்லாம் எதையுமே மறைச்சி வைக்க வேணாம், யாருக்குமே நம்ம ஒளிஞ்சு இருக்க தேவையில்லை, அப்படி மட்டும் இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்குமே ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த கம்பெனி, இந்த போட்டி, அவங்க அப்பாவுக்காக இது எல்லாத்தையுமே மறைச்சிக்கிட்டு இவ்வளோ லவ் இருந்தாலும் அதை வெளியிலையும் காட்டிக்க முடியல. நம்ம ரெண்டு பேரும் போட்டியாளர்கள் போட்டியாளர்கள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே பேசிக்கிட்டு அப்படியே சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்னுமே நீ என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஆப்போசிட் கேங்காச்சே, அது இல்லாமல் இருக்காது. ஆனால் அதையும் தாண்டி நம்ம கஷ்டமான சுச்சுவேஷனில் ரெண்டு பேருமே ஒருத்தருக்காக ஒருத்தர் இருக்கிறோம். என்ன நடந்தாலும் நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மேவினுக்கு அவங்க பிஏ கால் பண்ணுறாங்க. அப்போ இது ஒரு பிரச்சனை, என்னாச்சு அப்படின்னு ரொம்பவே அதிர்ச்சியாக கேட்குறாங்க. ஐரீன்கிட்டே கேட்குறாங்க, இது என்ன பிரச்சனையாக இருக்கும், இதை யார் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு கேட்கவும் ஐரீன் எனக்கு தெரியல, இது அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், இல்லைன்னா நம்ம வழியில் யாரோ தலையிடுறாங்க, ஸோ அதுக்காகத்தான் இருக்கும் எல்லாமே, இந்த ஏலம், இந்த ப்ராஜெக்டு இது மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேவினும் அதை கேட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. யாராக இருக்கும், யார் இதை செஞ்சுருப்பாங்க, ஒருவேளை ராஜன் அவன் செஞ்சுருப்பானோ அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. ராஜன் வந்து மேவின் கிட்ட ஒரு டீல் பேசியிருப்பாங்க. அப்போ அதுக்கு மேவின் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த போட்டியில் எப்படி வின் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியும், நான் உன்னோட பிளான்ல நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, நான் வந்து என்னோட இது என்னவோ அதை நான் பார்த்துக்கிறேன், அதை எப்படி கஷ்டப்பட்டு அதை எப்படி வின் பண்ண முடியுமோ நான் உன் கூட சேர்ந்து இதில் ஒர்க் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்திருப்பாங்க. அதையுமே யோசிச்சு பார்க்குறாங்க, ஒருவேளை ராஜன் இதை பண்ணியிருப்பானோ. அப்போ அது விஷயமா அவங்க பிஏ கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ராஜன் அந்த பக்கமாக போகிறத பார்க்குறாங்க. உடனே மேவின் ராஜனை ஃபாலோ பண்ணிட்டு அவங்களுமே பின்னாடி போகிறாங்க. அவன் இங்கே வந்த ஒரு ஹோட்டலுக்கு அவனோட இன்னொரு ஒரு பார்ட்னர் டெரிக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தனை மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்கான். சீக்கிரட்டாக ஒரு ரூமில் ரெண்டு பேருமே மீட் பண்ணுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு மேவினுமே அங்கே என்ன நடக்குது பக்கத்தில் போயிருந்து பார்க்கலான்னு சொல்லி அங்கே போகவும் அப்போ ஐரீன் அந்த இடத்துக்கு வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க, இங்கே வான்னு சொல்லி அவங்க கையை பிடிச்சி அங்கேருந்து கூப்பிட்டுட்டு வராங்க. உன்னோட கார் இங்கே இருக்கிறத பார்த்தேன், ஸோ அதனால தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி மேவின் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு மேவின், ராஜன் வந்து இங்கே வந்திருக்கான், அவன் டேரிக்கை மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்கான், கண்டிப்பாக அவங்க இந்த ஏலத்தை பற்றி தான் பேசுவாங்க, அது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐரின், அவன் அதை பற்றி தான் பேச போறான்னு உனக்கு எப்படி தெரியும், நீ எப்படி அதை சொல்கிற அப்படின்னு சொல்லவும், இல்லை இதை நம்ம கண்டுபிடிக்கணும், அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லவும் ஐரின் அங்கே இருக்கிற ஒரு செர்வெண்ட்டுக்கிட்ட அவங்களோட ஃபோனை கொடுத்து அதுலேயே மேவினோட ஃபோனுக்கு கால் பண்ணி கொடுத்து, இந்த ஃபோனை நீங்கள் உள்ளே கொண்டு போங்க, அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த சர்வெண்ட்டு, இல்லை எனக்கு பயமாக இருக்குது, இதில் ஏதாட்டும் பிரச்சனை வந்தால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லவும் ஐரின், இதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன், இதனால உங்களுக்கு வேலையே போனால் கூட நான் உங்களுக்கு வேறு வேலை ரெடி பண்ணி தரேன், ஸோ நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த சர்வெண்ட்டையுமே உள்ளே போக சொல்கிறாங்க. சர்வெண்ட்டும் போகிறாங்க. அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி அவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே இந்த ஃபோனில் இவங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா மேவினை பற்றி தான் பேசுகிறாங்க. மேவின் இவங்களோட டீலுக்கு, ராஜனோட டீலுக்கு ஓகே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ அவன் என்ன நினைக்கிறான்னா, இது எல்லாமே ஐரீனோட பிளானாக தான் இருக்கும். ஐரீனுக்கு மேவின் என்ன பார்க்க வர்றா அப்படிங்கிற விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், அதனால தான் மேவினுமே வரலை அப்படின்னு சொல்லவும் அதுக்கு டேரிக்கு, நீ மேவினை அந்த அளவுக்கு அப்பாவி மாதிரிலாம் நீ நினைக்காத, அவளுக்குமே எல்லா விஷயமும் தெரியும், அவளுக்கு உன்னை பத்தி தெரிஞ்சிருக்கலாம், நீ எப்படியும் கடைசியில உன்னோட முடிவை மாத்துவ, அவங்க சொல்றத நீ கேட்க மாட்ட அப்படி நீ கூட தெரிஞ்சிருக்கலாம், ஸோ அதனாலதான் அவங்க வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரேச்சன், சரி அந்த பிளானு ஒர்க் அவுட் ஆகலைன்னா பரவாயில்ல, நான் அதுக்கு அடுத்ததா இன்னொரு பிளானுமே நான் ரெடியாக தான் வச்சிருக்கேன், இதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணி ஆகணும், இது உன்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, அது என்ன பிளானு அப்படின்னு சொல்லி டேரிக்கு கேட்கவும் ராஜன் என்ன பண்றான், அந்த சர்வெண்ட் கிட்ட உங்களோட வேலை முடிஞ்சதில்ல, ஸோ நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்றான். சர்வெண்ட்டும் வேற வழி இல்லாம அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்ணாங்க, என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத இவங்களால கேட்க முடியல. அப்ப ஐரீனுமே கேட்குறாங்க, நீ ராஜனை பாக்குறதுக்காக போனியா? நான் உன்கிட்ட சொன்னேன் தானே அவன் ரொம்பவே மோசமானவன் அப்படின்னு நான் உன்கிட்ட ஏற்கனவே எச்சரிக்கை பண்ணேன், ஆனாலும் நீ அவனை பார்க்க போயிருக்க, எதுக்காக? உனக்கு உண்மையாவே இந்த ஏலத்துல வின் பண்ணணுமா இல்லையா? அந்த மாதிரி ஒருத்தர் கூட நீ டீல் பேசுறது எவ்வளவு மோசமான விஷயம் தெரியுமா? இதுல ஏதாச்சும் நடந்தா நீ என்ன பண்ணுவ, நீ எப்படி உன்னை பாதுகாப்ப அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மேவின், எனக்கு வின் பண்ணணும் அது மட்டும்தான், ஏன்னா என்னோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ அவருக்காக நான் இதை கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ஐரின், என்னது உன்னோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு அவங்களோட கையை பிடிச்சிக்கிட்டு பேசுறாங்க. நானும் என்னோட அப்பாவுக்காகத்தான் இது எல்லாத்தையுமே பண்றேன், நீ ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும், இப்ப நம்ம ரெண்டு பேருமே ஒரு கட்டாயத்தின் பேர்ல தான் இந்த வேலையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீ இந்த ஏலத்துல வின் பண்ணணும் அப்படின்னு தானே, அப்ப எதுக்காக நீ ராஜன் சொன்னதை அவனோட பிளானை நீ ஏத்துக்கல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மேவின், நான் முன்னாடி சொன்னதுதான், என்ன நடந்தாலும் நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன், அதுல நான் தெளிவா இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் ஐரீனுக்கு இன்னுமே கஷ்டமா இருக்கு.
என்னை மன்னிச்சிரு, நீ எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ற, என்னால் எதுவுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லவும் அதுக்குமே மேவின், நீ என் கூட இரு, என்ன நடந்தாலும் என் பக்கம் இரு, அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஐரின் கிட்ட சொல்றாங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து வீட்டுக்குமே கிளம்புறாங்க. அவங்க லக்கேஜ் அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு. அப்போவும் ஐரின் மேவினோட முகத்துக்கு அந்த லோஷன் அந்த க்ரீம் எல்லாத்தையுமே போட்டு விடுறாங்க. அப்படி பண்ணும்போதும் ஐரினோட முகத்துல ஒரு சோகம் இருந்துகிட்டே இருக்கு. அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஐரினோட அப்பா ஐரின் கிட்ட பேசுறதுக்காக வர்றாங்க. நீ அந்த ஏலத்துக்கான அமௌண்ட்டு ஃபைனல் அமௌண்ட்டை நீ ஃபிக்ஸ் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐரின் அதுக்கு நான் இன்னுமே அதை பண்ணலை, நான் இன்னும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு இன்னுமே கோவமா இருக்கு. ஏலத்தோட அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுற அந்த டேட்டு முடிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவும் ஐரின், எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, எனக்கு இன்னுமே கொஞ்சம் டைம் தேவைப்படுது அப்படின்னு கேட்டாலும் அதுக்கு அவங்க அப்பா, அந்த ஏலத்தோட டேட்டே முடிய போகுது, நீ இதுக்கு மேலே என்ன பண்ண போற, உனக்கு உன்னோட மனசுல ஏதோ ஒரு விஷயம் உன்னைய கஷ்டப்படுத்துது, ஏன்னா நீ மேவின் கூட பழகுறது வெறும் பிஸ்னஸ்க்காக மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நீ அவளை லவ் பண்றன்னு நினைக்கிறேன், அதனால தான் அப்படின்னு அவங்க அப்பாவுமே சொல்றாங்க. அதை கேட்ட ஐரினுக்கு இன்னுமே அதிர்ச்சியா இருக்கு. ஆனாலும் பரவாயில்ல, நான் உனக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், நீ இதுல வின் பண்ணுனா நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு தருவேன், அதே சமயம் நீ இதுல தோத்துட்டன்னா உனக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாங்க. ஐரின் கிட்ட என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு அவங்களோட பிஏ பக்கம் வர்றாங்க. உனக்கு உன் பாஸை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அவளுக்காக நீ இந்த ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவங்க முழிக்கிறாங்க. நம்மகிட்ட என்ன கேட்க போறாரு, இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு முழிக்கவும் அதுக்குமே அவங்க அப்பா சொல்றாங்க, நீ மேவினோட பிஏ கூட ரொம்பவே க்ளோஸா பழகுற அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும்னு சொல்லவும் இந்த பிஏக்கு சடனா அப்படி ஒரு அதிர்ச்சியா இருக்கு. இவர்கிட்ட இருந்து எதுவுமே தெரியக்கூடாது, இவங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க லவ்வையுமே விட்டு கொடுத்தாங்க இல்லையா. ஸோ இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சதும் அவங்களுக்கு இன்னுமே அதிர்ச்சியா இருக்கு. இப்போ இந்த ஏழை விஷயத்துல நீ ஐரீனுக்கு ஹெல்ப் பண்ணணும். அது எந்த மாதிரியான ஹெல்ப்னா, நீ மேவினோட பிஏ கூட பழகிட்டு அவங்க என்ன அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீ இங்க வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் இன்னுமே அதிர்ச்சி. கூட பழகுறவங்களுக்கு ஒரு துரோகத்தை பண்ண சொல்றாங்க, அது எப்படி பண்ண முடியும்? அப்போ அவங்க பிஏ ரொம்பவே போல்டா, இல்லை என்னால் கண்டிப்பா முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அப்பா அதெல்லாம் கேட்கறதாவே இல்லை. ஐரீனுக்கும் ஐரீனோட பிஏவுக்கும் ரெண்டு பேருக்குமே என்ன செய்யறது அப்படின்னு எதுவுமே தெரியல. அவங்க பிஏ ஐரீன் கிட்ட கேட்குறாங்க, மேவினை இந்த ஏலத்துக்கு என்ன அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே, அப்போ நீங்கள் இதை பிஸ்னஸில் யூஸ் பண்ணலாமே அப்படின்னு கேட்கவும் ஐரின் சொல்கிறாங்க, நான் எப்படி அதை பண்ணுவேன், ஏன்னா நான் அவளை லவ் பண்ணுறேனே, நான் லவ் பண்ணுற ஒருத்திக்கு என்னால் எப்படி துரோகம் பண்ண முடியும், எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளுக்கு அகெயின்ஸ்டா என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பதிலை கேட்டதும் அவங்க பிஏக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அங்கேருந்து யோசிச்சுக்கிட்டே அவங்க லவ்வரை பார்க்கறதுக்காக வராங்க. அதான் மேவினோட பிஏ வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் கதவை ரொம்ப நேரமாக தட்டுறாங்க. ஆனால் அவங்க ஓப்பன் பண்ணவே இல்லை. ஸோ நம்ம மேலே அவ கோவத்தில் இருக்கா, நம்ம கிட்ட பேச மாட்டா அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு அங்கேருந்து மாடிக்கு போகிறாங்க. மாடியிலேருந்து நம்ம குதிச்சு கீழே விழுந்து நம்ம உயிரை விட்டுடலாம், இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சி நினச்சி அழுதுகிட்டு மெதுவாக அந்த சுவத்தில் கை வச்சு ஏறுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. அப்போந்தான் மேவினோட பிஏ டோரை ஓப்பன் பண்ணி வெளியில் வந்து பார்க்குறாங்க. அவங்க உள்ளே ஏதோ வேலையாக இருந்திருப்பாங்க போல். ஸோ வெளியில் வந்து பார்க்கும்போது அங்கே இவங்க இல்லை, ஆனால் இவங்களோட ஹேண்ட்பேக்கு இவங்க திங்ஸ் மட்டும் இருக்குது. அப்போ இவ கண்டிப்பாக வேற எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மாடியிலேருந்து ஒரு சின்ன சவுண்டு கேட்குது. அதை கேட்டதும் இவங்க வேக வேகமாக மாடிக்குமே வர்றாங்க. அப்போ ஐரினோட பிஏ இதுக்கு மேலே நம்ம இருக்க வேணாம்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஒரு ட்ரம்மு மேலே ஏறி அந்த சுவத்துல ஏறி நிற்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. இதை பார்த்ததும் ஓடி வந்து அவங்கள பின்பக்கமாக இருந்து கட்டி பிடிச்சி தூக்கி அங்கேருந்து காப்பாத்துறாங்க. நீ என்ன பண்ணுற, எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரொம்பவே அழுதுகிட்டு அவங்கள ஹக் பண்ணிக்கிட்டு, நான் வந்து ஒரு கட்டாயப்படுத்தப்பட்டேன், என்ன எல்லாருமே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க இந்த ஒரு விஷயம் பண்ணுன்னு சொல்லிட்டு, என்னால் கண்டிப்பாக அதை பண்ண முடியாது, இதுக்கு ஒரே வழி நான் சாகிறது மட்டும்தான், ஸோ நான் சாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஃபஸ்ட்டு நீ அமைதியாரு, இந்த மாதிரி பேசாத, இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம், நீ அழுகாத, நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இருன்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் ஐரின் ரொம்பவே கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ண அப்படின்னு தெரியல. ஸோ ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறதுனால ஒரு சிகரெட்டை பிடிக்கலான்னு சொல்லி அந்த பாக்ஸ்லேருந்து சிகரெட்டை எடுக்கும்போது அதுவுமே அவங்க கை தவறி எல்லாமே கீழே கொட்டிடுது. ஸோ அவங்க அந்த சோஃபாவில் தான் இரு அந்த சோஃபாவில் தான் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த சிகரெட்டை எடுக்கிறதுக்காக கீழே குனியும் போது பக்கத்தில் இருந்த டேபிளில் அங்கே இருக்கிற அந்த சின்ன டிவைஸை பார்க்குறாங்க. இது எப்படி இங்கே வந்துச்சு, யார் இதை இங்கே கொண்டு வந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.